நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
10 பெண்களுக்கு 10 நிமிடம் வீதம் ஒரு மணி நேரம் 40 நிமிடத்தில் சிகை அலங்காரம் செய்து சாதனை. நாகையைச் சேர்ந்த பெண் அழகு கலை நிபுணருக்கு குவியும் பாராட்டுக்கள். நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிருந்தா பியூட்டி பார்லர் வைத்து நடத்தி வருகிறார். சிகை அலங்காரம் செய்வதில் அதிகம் ஆர்வம் கொண்ட அவர் அழகு கலையில் சாதனை படைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதனைத் தொடர்ந்து பிருந்தா லைனஸ் என்ற ரெக்கார்ட் நிறுவனத்தில் கின்னஸ் சாதனை படைக்க பதிவு செய்துள்ளார். அதன் முயற்சியாக தற்போது ஒரு பெண்ணுக்கு 10 நிமிடம் வீதம் 10 பெண்களுக்கு ஒரு மணி நேரம் 40 நிமிடத்தில் சிகை அலங்காரம் செய்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். நாகையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காரைக்கால், திருச்சி, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 10 மாடலிங் அழகிகள் பங்கேற்றனர். அவர்களுக்கு கின்னஸ் நிறுவனத்தினர் முன்னிலையில் பிருந்தா அதிவேகமாக சிகை அலங்காரம் செய்து அசத்தினார். பெண்களை ஊக்குவிப்பதற்காக இதுபோன்ற சாதனையை தொடர்ந்து செய்வோம் என லைனஸ் கின்னஸ் சாதனை நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். மேக்கப் கிரீம்கள் மட்டுமல்லாமல் உடை அலங்காரம், ஐலைனர், உதட்டுச் சாயம் என ஒவ்வொரு பெண்களுக்கும் தனித்துவமான ஸ்டைலில் அதிவேகமாக மேக்கப் போட்டு ஒரு மணி நேரம் 40 நிமிடத்தில் பிருந்தா சாதனை படைத்தார். அதிவேகமாக மேக்கப் போட்டுக்கொண்ட மாடல் அழகிகள் ஒய்யார நடை நடந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். 2 மணி நேரத்தில் செய்ய வேண்டிய சிகை அலங்கார வேலையை 10 நிமிடத்தில் செய்து கொண்டது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருப்பதாகவும் மேக்கப் செய்து கொண்ட பெண்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து கின்னஸ் சாதனை படைத்த அழகு கலை நிபுணர் பிருந்தாவிற்கு கேடயம் மற்றும் வாழ்த்து மடல் வழங்கப்பட்டது. அப்போது அவரது உறவினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கண்ணீர் மல்க பிருந்தாவிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். நாகையில் 10 பெண்களுக்கு ஒரு மணி நேரம் 40 நிமிடத்தில் சிகை அலங்காரம் செய்து கின்னஸ் சாதனை படைத்துள்ள பெண் அழகு கலை நிபுணருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.